அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாமிகள் வந்து மலேசியாவில் இருக்காங்க. அந்த நேரத்தில் தலைமை செயலகம் வடகரையில் இருக்கிற அந்த ஆசிரமத்தில் அந்த ஆசிரமவாசிகள் எல்லாமே சாமியோட வாழ்க்கை வரலாறு, ஜீவ சரித்திரத்தை பற்றி எழுதணும்னு முயற்சி பண்ணி அவங்க சில விஷயங்கள்லாம் சேகரித்து அவங்க எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு நூலாக வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ள அவங்க வந்து சாமிக்கு வந்து ஒரு லெட்ரு போடுறாங்க. இதை மாதிரி உங்களுடைய ஜீவ சரீரத்தை எழுதுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம், அது புக்காக வெளியிட போகிறோம், உங்களோட வாழ்க்கை வரலாறை எழுதுறதுக்கு ஆனால் எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க லெட்ரு போடுறாங்க. சாமிகள் வந்து அந்த லெட்டரை வாங்கி படிச்சுட்டு அவர் திரும்பவும் லெட்டர் போடுறாரு. என்ன அப்படின்னா, ஜீவனுடைய சரிதம் என்பது எதுவென்று கேட்டால் அதுவே சித்தவேதம். எமக்கென்று ஒரு ஜீவன், உலகத்தாருக்கென்று ஒரு ஜீவன் என்று தனித்தனியாக இல்லை. எல்லாருடைய ஜீவனும் பொதுவானது. எல்லாருக்கும் ஜீவன் வந்து பொதுவு தானே. நம்ம எல்லாரும் உடம்புக்குள்ளே என்ன இருக்குது? ஜீவன் இருக்கு இல்லையா? அந்த ஜீவன் எல்லாருக்கும் பொதுவானது தானே, தனித்தன்மை உடையது. ஆனால் எல்லா ஜீவனும் ஒன்று தானே, அதற்குரிய சரித்திரம் எல்லாருக்கும் ஒன்று தானே. எல்லாம் ஒரே வழியில் போய் தானே ஞானம் அடைய முடியும். எல்லாமே மனசை கடந்து போய் ஜீவனில் ஐக்கியமாகி தான் ஜீவேஸ்வர ஐக்கியம் அடைய முடியும். அப்போ எனக்கென்று ஒரு சரித்திரம் இருக்கா அப்படின்னா அது வந்து சித்தவேதம், அதுதான் ஜீவனுடைய சரித்திரம். என்னை பற்றி நீங்கள் எழுதினா அது ஜீவித சரித்திரம். சாமி சொன்னது சரிதானே. அவர் என்ன சொல்கிறாரு, அது வந்து ஜீவனோட சரித்திரம். எல்லா ஜீவனுக்கும் ஒரே சரித்திரம் தான் இருக்கும் இல்லையா? அப்போ சாமி வாழ்ந்தத வரலாறு எழுதுனா அது ஜீவிதம் தானே, சாமி வாழ்ந்த வரலாறு தானே, அது ஜீவித சரித்திரம் அப்படின்னு அதை அப்படி பார்க்குறாரு. எனக்கென்று ஒரு ஜீவித வரலாறே வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது வேணாம், அதை பற்றிலாம் நீங்கள் எழுத வேணாம், எனக்கு இருக்கிற ஒரே ஜீவன் தான் அது வந்து அந்த ஜீவனோட சரித்திரம் தான், அது வந்து சித்தவேதமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னை மிகைப்படுத்திக்க விரும்பலை. அதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சாமி வந்து தன்னை மிகைப்படுத்திக்க விரும்பலை.
சித்தவேத நூல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும், சாமியை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும், அவர் என்னன்னா ரொம்ப பெருசாக தன்னை மிகைப்படுத்திக்காமல் போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு அவரோட வாழ்க்கை வரலாறுன்னு ஒன்று பெருசாக எழுத வேணாம் அப்படின்றதுக்குள்ளார பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. பலவிதமாக சொல்லுவாங்க சாமிகள் வந்து இது வந்து எத்தனாவது முறை இந்த மகான் தன்மைக்கு வந்துட்டு வந்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு உரியது. அதை பற்றிய விஷயங்கள் எதையுமே அவர் வந்து பகிர்ந்துக்கல. நிறைய விஷயங்கள் தன்னை பற்றிய விஷயங்களை சிவானந்த பரமஹம்சர் பகிர்ந்துக்கல. அதனாலவே சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவானந்த பரமஹம்சரை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக நிறைய பேர்கள் நினைப்பது உண்டு. தன்னுடைய குருமார்களை உயர்வாகவும் மற்றவர்களை தாழ்வாகவும் பார்ப்பது உலகத்தாருடைய அது ஒரு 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 வழிமுறையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சாமியோட சிஷ்யர்கள் அப்படின்னு நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வருவாங்க. சாமியோட பயிற்சியை கற்றுக்கிட்டு தான் இங்கே இருக்கிற நிறைய ட்ரஸ்ட்டுகள் எல்லாமே நிறைய ஆட்கள் எல்லாமே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்துக்கணும். அது எல்லாமே வெளிப்படாமல் இருக்குது, வெளியில் வராமல் இருக்குது. அதனால் வந்து இந்த பயிற்சியை பற்றியும் இந்த சித்த வித்தையை பற்றியும் சிவானந்த பரமஹம்சரை பற்றியும் இன்னும் அதிக பேருக்கு தெரியல அப்படின்றது நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. இப்போ வந்து சாமி என்ன சொல்கிறாங்க, என்னோட ஜீவித சரித்திரத்தை நீங்கள் எழுதணும் அப்படின்னா அதை வந்து எழுத வேணாம். இப்போ நீங்கள் அச்சடிச்சிருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அச்சடித்ததை நீங்கள் வந்து எரிச்சிடுங்க. அப்படி நீங்கள் அச்சடிக்கலை அப்படின்னா அதை அச்சடிக்காமலே விட்டுவது தான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி ஒரு மகானை வந்து நம்மளால் பார்க்க முடியுமா? தற்பெருமை சொல்லாத ஒரு மகானை பார்க்க முடியுமா அப்படின்னா ஒரு அபூர்வமான விஷயம் இது. இப்படி ஒரு மகான் வந்து கிடைக்கிறதற்கரிய ஒரு பெரிய மகான் அவர். இப்படி வந்து அவரோட நிறைய நிகழ்வுகளை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சாமியை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. சாமி வந்து மதுரையில் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசிக்கிட்டு இருக்காங்க. கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, கோவப்படாதீங்க அப்படின்னு. கோவப்படுறதுங்கிறது வேற, உணர்ச்சி வயப்படுறதுங்கிறது வேற. இதுக்கு ரெண்டுத்துக்கும் ஒரு ஒன்று போல இருக்கும், ஆனால் ரெண்டும் வேற வேற. உணர்ச்சி வயப்படுறதுங்கிறது பல விதத்தில் நடக்கும். ஒருத்தவங்கள்ட்ட பரிதாபப்படுறது, அவங்க வாழ்க்கையை பற்றி பரிதாபப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறது, சில விஷயங்களில் உணர்ச்சி வசப்படுறது, இப்படி இருக்குது. இதை மாதிரி உணர்ச்சி வயப்படுறதுங்கிறது நிறையா இருக்குது. அப்போ இது வந்து மகான்களுக்கு வந்து அவங்கள் நிலையை அடைந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோபம் படலாமா வேணாமா அப்படின்னா, நிறைய விஷயங்கள் நிறைய பேர்லாம் ஒரு சில மகான்கள்லாம் கோபப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த கோபங்கிறது, அந்த உணர்ச்சி வயப்படுறதுங்கிறது ஒரு நியாயமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதில் வந்து நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். அப்போ சாமி அவர்கள் நிறைய பிரச்சார கூட்டங்களில் பேசுவது வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அப்படி பிரச்சார கூட்டத்தில் பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது, பிரச்சார கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது சித்தவேதத்தோட முழு தன்மையையும் சித்த வித்தையை பற்றி எல்லா தன்மையும் பற்றி அங்கே வந்து பிரச்சாரத்தில் எடுத்து கூடுறத வழக்கமாக இருந்திருக்காங்க. இருந்தது மட்டும் இல்லாமல் அங்கே யார் யார் வித்தை கேட்குறாங்களோ அந்த வந்து பிரச்சார கூட்டத்துக்கு அருகாமையில் இருக்கிற வீட்டில் வந்து பயிற்சியை வந்து சித்த வித்தையை எல்லாருக்கும் பகிர்ந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி செய்யறது சாமிகளோட வழக்கமாக இருந்திருக்கு. அப்படி தான் ஒரு முறை என்ன பண்ணியிருக்காங்க, சாமிகள் வந்து இதை மாதிரி பிரச்சார கூட்டத்தை முடிச்சிட்டு ஒரு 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 வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு பாழடைஞ்ச வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சு தீபெல்லாம் பொருத்தி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஒருத்தவருக்காக எதிர்பார்த்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தவர் வந்து அந்த பாழடைஞ்ச வீட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு. வந்து இது மாதிரி சாமியை பார்த்து நமஸ்காரம் பண்ணி அங்கே வித்தை வாங்க வராரு. அவருக்கு வந்து சாமியை வந்து வர சொல்லி வித்தையும் கொடுக்குறாங்க. அந்த நபர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்தான் பிற்காலத்தில் சங்கரானந்தாவாக இருக்கப்பட்ட சங்கரானந்த சுவாமிகள். அவர் வந்து ஐந்தருவியில் அவரோட சமாதி இருக்குது. ஐந்தருவி போகும் வழியில் அவர் ஒரு ஆசிரம நிறுவி சமாதியெல்லாம் வச்சுருக்காங்க. அவர் தான் சங்கரானந்த சுவாமிகள் என்று எல்லாராலையும் அழைக்கப்படும் மிகப்பெரிய ஒரு மகானாக அவர் வந்து வாழ்ந்திருக்கார். இப்படி நிறைய மகான்களை சாமியோட காலத்தில் உருவாக்கி விட்டுருக்காங்க. தானே தன்னிச்சையாக சென்று அவர்களை தேடி சென்று வித்தையை கொடுப்பதுங்க என்பது சாமிக்கு வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல நிகழ்வுகள் சாமியை பற்றி இருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு நபர் வந்து இந்த மாதிரி சித்த வித்தை பயிற்சி பண்ணும்பொழுது உடல் அதிகமாக உஷ்ணமாகுது, அதற்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார். சித்த வித்தை பயிற்சி பண்ணக்குள்ள அந்த அளவுக்கு மிகப்பெரிய உஷ்ணம்லாம் வந்துடாது. அதாவது நல்லா நீங்கள் தெளிவாக தெரியணும், உஷ்ணம் அதிகரிக்கும் ஓரளவுக்கு, ஆனால் நீங்கள் உடல் பாதிக்கிற அளவுக்கு உஷ்ணங்கிறது அதிகரிக்காது. அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும், உஷ்ணம் வேற, பிரகாசம்ங்கிறது வேற. ஓரளவுக்கு உடம்பு உஷ்ணப்படும். அதற்காக தான் நம்மளோட முறைகளில் என்ன இருக்குன்னா, காலையிலையும் தலைக்கு குளிக்கணும், நீங்கள் வந்து நைட்லேயும் தலைக்கு குளிக்கணும். தலை குளித்து உடம்பு முழுக்க நனைக்கணும். உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக தான் அந்த முறையை வச்சுருக்காங்க. ஆகாரம் எல்லாம் குளிர்ச்சியான காய்கறியை சேர்த்துங்க, காய்கறிகளை நிறைய சேர்த்துங்க, கஞ்சி எல்லாம் சாப்பிடுங்க. உப்பு, புளி, காரம் இதை வந்து கம்மி பண்ணிக்கிங்க. காரத்தையும் புளியையும் கம்மி பண்ணிங்க. தேவைன்னா உங்களுக்கு குடம்புளி கிடச்சிதுன்னா குடம்புளி சேருங்க. எல்லா உணவுகளையும் எல்லா குழம்பு வகைகளையும் தேங்காயை சேர்த்துக்குங்க, அது வந்து குளிர்ச்சிப்படுத்தும். வெண்பூசணி ஜூஸு, வெண்பூசணி காய போட்டு நீங்கள் வந்து சமையலை சேர்த்துக்கிறதுங்கிறது உங்களோட உஷ்ணத்தை குறைக்கும். ரெண்டாவது, நம்ம வந்து ரொம்ப கவலைப்பட்டாலும் உஷ்ணம் அதிகரிக்கும், மலச்சிக்கல் இருந்தாலும் உஷ்ணம் அதிகரிக்கும், வியாதிகள் பலவிதமான வியாதிகள் இருந்தாலும் அது அதிகரிக்கும், தோல் சார்ந்த வியாதிகள் இருந்தால் உஷ்ணம் அதிகரிக்கும். இப்படி பலவிதமான உஷ்ணங்கள் இருக்குது. அதனால் இந்த வித்தை பயிற்சி பண்ணால் உஷ்ணம் அதை வந்து பாதிக்குமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் பாதிக்காது. நீங்கள் வந்து ஆகாரத்தை வந்து குளிர்ச்சியாக எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கணும். பயிற்சினால் உஷ்ணம் அதிகரிப்பது என்பது அது எந்த விதமான நோயையோ எந்த விதமான பாதிப்பையும் உண்டு பண்ணாது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.